Hi friends, welcome to Yalin vlogs. இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சாரதாஸில் இப்போ நியூவாக வந்திருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸஸில் நிறைய sarees collections வந்து இருக்குங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாரதாஸில் இப்போ சாரீஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் வந்து சிறப்பு தள்ளுபடி வந்து கொடுக்குறாங்கங்க. எந்த sarees எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து டசர் சில்க் sarees தாங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்கங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சிஃபான் sarees தான் பார்க்க போகிறோம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்மே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டென் ருபீஸ் தாங்க. எந்த sarees எடுத்தாலுமே உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து தராங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போது கிரேப் சில்க் sarees தாங்க பார்க்க போகிறோம். இதோட ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. அதாவது த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. அதாவது எல்லா சாரீஸுமே வந்து அதோட ப்ரைஸஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸஸ் தான். எல்லாருமே வந்து இதை வந்து வாங்கிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சாரீஸோட ப்ரைஸ் வந்து ரொம்ப லோவாக தான் இருக்குது. எக்கச்சக்கமான sarees collections வந்து இருக்குங்க. நெக்ஸ்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா new stone work sarees தாங்க நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரதாஸ்னாவே ஒரு ஸ்பெஷல் தாங்க. அங்கே வந்து நிறைய sarees collections இருக்கும். எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். என்னென்னா நியூவாக நிறைய கடைகள் வந்தாலும் நிறைய பேருக்கு வந்து நாங்கள் சாரதாஸில் தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து sarees collections வந்து நிறையா இருக்குங்க. இது வந்து கிரேப் sarees பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. மல்டிபிள் கலர்ஸ்லேஸ் வந்து நிறைய sarees collections வந்து இருக்குங்க. ப்ளீஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக போய் நீங்கள் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு இதில் எந்த sarees பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நேராக போய் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா சாரீஸுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். நிறைய poonam sarees வந்து இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து poonam sareesனால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது நம்ம வியர் பண்ணோம் அப்படின்னா நம்ம பாடியில் இருக்கிறதே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து எல்லாமே ஃபேன்சி sarees. இதெல்லாமே இதுலேயுமே பாருங்களேன், உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க பாருங்கள். எந்த சாரீ எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. இதோட ரேட்டை விட உங்களுக்கு வந்து கம்மியாக தாங்க வரும். இந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். நிறைய sarees collections வந்து இருக்குங்க. ஆடி வந்து முடிய போது சீக்கிரமாக போய் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நிறைய sarees collections வந்து இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.